ஓம் சாய்ராம். யோக தியானம், சத்திய சோதனை. இந்த அனுபவங்களை எப்படி அடைவது என்று நமக்கு கற்பிக்கிறது யோக சாஸ்திரம். அனுபவத்தில் உணராமல் மதத்தை பற்றி பேசுவதால் பெரிய பயன் எதுவும் இல்லை. கடவுளின் பெயரால் இவ்வளவு பூசலும் சண்டை சச்சரவுகளும் ஏன்? வேறு எந்த காரணத்தையும் விட கடவுளின் பெயரால் தான் அதிகமான இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. ஏனெனில் யாரும் ஆரம்ப அடிப்படையை அறியவே இல்லை. முன்னோர்கள் பின்பற்றிய பழக்க வழக்கங்களை மனத்தளவில் ஏற்றதுடன் அவர்கள் திருப்தி அடைந்து விட்டார்கள். மற்றவர்களும் அவற்றை பின்பற்ற வேண்டும் என்று விரும்பவும் செய்கின்றார்கள். அவ்வளவுதான். ஆன்மாவை உணராத வரையில் தனக்கு ஆன்மா இருக்கின்றது என்று கூறவோ, கடவுளை காணாத வரையில் கடவுள் இருக்கிறார் என்று கூறவோ ஒருவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது? கடவுள் ஒருவர் இருந்தால் அவரை நாம் காண வேண்டும். ஆன்மா என்று ஒன்று இருந்தால் அதை நாம் உணர வேண்டும். இல்லாவிடில் அதை நம்பாது இருப்பதே நல்லது. ஆஷாட பூபதியாக இருப்பதை விட வெளிப்படையான நாத்திகனாக இருப்பதே சிறப்பு. மனிதனுக்கு உண்மை வேண்டும். உண்மையை அவன் அனுபவத்தில் உணர வேண்டும். அதை கிரகித்த பின், அனுபவித்த பின், உணர்ந்த பின், அதன் பின் மட்டுமே எல்லா சந்தேகங்களும் மறையும், எல்லா இருளும் அகலும், எல்லா கோணல்களும் நிமிர்ந்து நேராகும் என்று வேதங்கள் பறைசாற்றுகின்றன. அமைதியற்ற மதம். மனத்தை அடக்குவதுதான் எவ்வளவு கடினமானது. பித்து பிடித்த குரங்கோடு மனத்தை ஒப்பிடுவது பொருத்தமானதுதான். குரங்குகள் இயற்கையாகவே சஞ்சல மனம் படைத்தவை. அத்தகைய குரங்கு ஒன்று இருந்தது. அதற்கு நிறைய கண்ண நிறைய கள்ளை குடிக்க கொடுத்தான் ஒருவன். அதன் பரபரப்பு இன்னும் அதிகமாகியது. அது போதாதென்று தேள் ஒன்று அதனை கொட்டியது. தேள் கொட்டினால் மனிதனே நாள் முழுவதும் குதிப்பான் குதிப்பான். குரங்கின் நிலைமையை சொல்லவா வேண்டும்? அதன் போதாத காலத்தை பூரணமாக்க ஒரு பேயும் அதை பிடித்து கொண்டது. அந்த குரங்கின் அடக்க முடியாத சஞ்சலத்தையும் படபடப்பையும் விளக்க வார்த்தைகள் எங்கே உள்ளன?
மனித மனம் அந்த குரங்கின் நிலைக்கு நிகரானது. இயற்கையாகவே அது சஞ்சல இயல்பு படைத்தது. ஆசை என்னும் கள் குடித்ததனால் அதன் சஞ்சலமும் வெறியும் அதிகரிக்கின்றது. ஆசை குடிகொண்ட பிறகோ பிறர் வெற்றியை கண்டு பொறாமை கொள்கின்ற குணமாகிய தேள் கொட்டிவிட்டது. முடிவாக கர்வம் என்கின்ற பேயும் மனத்திற்குள் புகுந்து எல்லா பெருமையும் தனக்கே என்று நினைக்கச் செய்கின்றது. இத்தகைய மனத்தை கட்டுப்படுத்துவது எவ்வளவு கடினம், கடினமான கடமை. மூன்று முக்கிய நாடிகள் இருப்பதாக யோகிகள் கூறுகின்றார்கள். ஒன்று இடை, மற்றொன்று பின்கலை, நடுவில் உள்ளது சுழுமுனை. இந்த மூன்றும் முள்ளந்தண்டிற்கு உள்ளே இருப்பவை. இடது பக்கமும் வலது பக்கமும் உள்ள இடையும் பிங்கலையும் நரம்பு கூட்டங்கள். நடுவில் உள்ள சுழுமுனை துளையுடன் கூடியது. ஆதலால் அது நரம்பு கூட்டம் அல்ல. சாதாரண மனிதனில் இந்த சுழுமுனை அடையப்பட்டுள்ளது. அவனுக்கு இது பயன்படுவது இல்லை. இடை மற்றும் பிங்கலை வழியாக மட்டுமே அவன் செயல்புரிகின்றான். உடலின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு செல்லும் பிற நரம்புகள் வழியாக உடலின் எல்லா பகுதிகளுக்கும் ஆணைகளை ஏற்று செல்லுகின்ற இயக்கங்கள் இந்த நாடிகள் வழியாக கீழும் மேலும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. நம்முன் உள்ள வேலை பெரியது. நம் மனத்துள் ஆழ்ந்து இப்போது அனிச்சையாகிவிட்ட எண்ணங்களை அடக்க முயல வேண்டும். முதலாவதும் முக்கியதும் ஆன அதன்படி இது தீய செயல் என்பது உணர்வு நிலையில் எழுகிறது என்பதை பற்றி ஐயமில்லை. ஆனால் இந்த தீய செயலுக்கான காரணம் அதற்கு மிகவும் உள்ளே புலன்களுக்கு எட்டாத ஆழ்ந்த உணவர் உணர்வரு பகுதிகளில் இருக்கிறது. புலனாகாத பகுதியில் இருப்பதனால் அவை மிகவும் வலிமை பொதிந்தவையாக இருக்கின்றன. ஆதலால் இரு வகை முயற்சிகளும் இருக்க வேண்டும். அதை இப்போது நாம் அறிகின்றோம். முதலில் சாதாரண நாடிகளாகிய இடைகளை பின்களை இரண்டையும் ஒழுங்காக இயங்கச் செய்து ஆழ்மனச் செயலை அடக்க வேண்டும். இரண்டாவதாக உணர்வையும் கடந்து செல்வது. மன ஒருமைப்பாட்டில் நீண்டகால பயிற்சி பெற்று இந்த உண்மையை அடைந்தவனே யோகி என்று நூல்கள் கூறுகின்றன. சுழுமுனை இப்போது திறக்கின்றது. இந்த புதிய பாதையில் இதற்கு முன் இதுவரை புகாத ஒரு சக்தி புகுந்து யோகிகள் உருவக மொழியில் தாமரைகள் என்று கூறுகின்ற ஆதாரங்களுக்கு படிப்படியாக ஏறி இறுதியாக மூளையை அடைகின்றது. அதன் பிறகேதான் உண்மையில் தான் யார் என்பதை, அதாவது தான் கடவுளே என்பதை யோகி உணர்கின்றார்.
தியானத்திற்கு தேவையான சூழ்நிலை. உங்களுள் யார் யாருக்கு முடியுமோ அவர்கள் ஒரு தனி அறையை இந்த பயிற்சிக்கென்றே வைத்துக் கொள்ளுவது நல்லது. அந்த அறையில் தூங்கக்கூடாது. அதை புனிதமானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். குளித்து உடலாலும் மனத்தாலும் தூய்மையுற்ற பின்னரே அந்த அறைக்குள்ளாக போக வேண்டும். அந்த அறையில் மலர்களை வைத்து அலங்கரிக்க வேண்டும். அது யோகிக்கு மிகவும் உகந்த சூழ்நிலையை ஏற்படுத்தும். மனதிற்கு இனிய படங்களை அந்த அறையில் வையுங்கள். காலையிலும் மாலையிலும் சாம்பிராணி புகை இடுங்கள். சண்டையோ கோபமோ தூய்மையற்ற எண்ணமோ அந்த அறையில் நிகழக்கூடாது. உங்களுடன் ஒத்த எண்ணம் உடையவர்களை மட்டுமே அந்த அறைக்குள் அனுமதியுங்கள். அப்போது படிப்படியாக அந்த அறையில் புனித சூழ்நிலை நிலவத் தொடங்கும். துன்பத்தாலோ துயரத்தாலோ சந்தேகத்தாலோ மனம் கலங்கும் போது நீங்கள் அந்த அறைக்குள் சென்றால் போதும், மன அமைதியை உணர்வீர்கள். இத்தகைய புனிதமான சூழ்நிலையை உருவாக்கவே கோயில்களும் சர்ச்சுகளும் உள்ளன. அவற்றுள் சில இடங்களில் இன்னும் புனிதம் நிறைந்திருக்க காண்கின்றோம். ஆனால் பெரும்பாலான இடங்களில் இந்த கருத்தே மறைந்து விட்டது. புனிதமான உணர்வலைகள் நிலவச் செய்வதன் மூலம் ஓர் இடம் புனிதம் பெறுகிறது, புனிதமாகவே இருக்கிறது என்பதுதான் கருத்து. ஒரு தனி அறையை ஒதுக்கி வைக்க இயலாதவர்கள் விரும்பிய இடத்தில் பயிற்சி செய்யலாம். தியானத்திற்கு ஆன தேவைகள்: எங்கு நெருப்பு உள்ளதோ, எங்கு நீர் உள்ளதோ, எங்கு சருகுகள் சிறதி சிதறி கிடக்கின்றனவோ, எங்கு எறும்பு புற்றுகள் அதிகம் உள்ளனவோ, எங்கு காட்டு மிருகங்கள் உள்ளனவோ, எங்கு அபாயம் உள்ளதோ, எங்கு நார்ச்சந்திகள் கூடுகின்றனவோ, எங்கு ஓசை மிகுந்து உள்ளதோ, எங்கு தீயவர்கள் பலர் உள்ளனரோ அங்கு யோகம் பயிலக்கூடாது. இது குறிப்பாக இந்தியாவிற்குத்தான் பொருந்தும். உடல் மிகவும் சோம்பலாகவோ நோய் உற்றோ மனம் துன்பமுற்றோ கவலையுற்றோ இருந்தாலும் யோகம் பழகக்கூடவே கூடாது. மறைவானதும் மக்கள் வந்து உங்களை தொந்தரவு செய்யாததுமான இடத்திற்கு செல்லுங்கள். அழுக்கான இடத்தை தேர்ந்தெடுத்தார் தேர்ந்தெடுக்காதீர்கள். மாறாக அழகிய இயற்கை காட்சிகள் நிறைந்த இடத்தையோ உங்கள் வீட்டில் ஓர் அழகிய அறையையோ தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். பயிற்சி செய்யும் பொழுது முதலில் பண்டைய யோகிகள் எல்லோரையும் உங்கள் குருவையும் கடவுளையும் வணங்கிவிட்டு அதன் பிறகு பயிற்சியை தொடங்குங்கள். பயிற்சி நல்ல விதமாக கரை சேரும். இனி தியானம் சம்பந்தப்பட்ட இந்த பகுதிகளை அடுத்து அடுத்து வரக்கூடிய பகுதிகளில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை சாயி பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.